Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் காம்போ சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிஸ்க்கு செமையான காம்பினேஷனாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் வச்சு வீட்டில் இருக்கிறவங்கள ரொம்ப போர் அடிக்க விடாமல் வித்தியாசமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த சட்னியை இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் நல்லா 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 ஒரு சூப்பரான ஒரு சட்னி தான் பண்ண போகிறோம். அந்த சட்னி எப்படி பார்த்தீங்கன்னா காம்போ சட்னி. இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, சூடாகிட்டு இருக்கு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூனு. இந்த மாதிரி லைட்டாக விட்டால் போதும். எண்ணெய் சூடான உடனே கடலைப்பருப்பு, வறுத்த கடலைப்பருப்பு தான், நல்ல கடலைப்பருப்பு. இது வந்து நூறு கிராமு மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு வரும். அதை லேசாக மிதமான சூட்டில் வறுத்து எடுக்கணும். இப்போ அந்த எண்ணெய் சூட்லேயும் நம்ம கடலைப்பருப்பை லேசாக அந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு இங்கே ஒரு கால் கப்பு நம்ம உடச்ச கடலை பொரிக்கடலை வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு அடுப்பு வந்து நீங்கள் மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அதையும் கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இங்கே காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா, நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா இதில் கலந்து கொடுத்துருங்க. புளி சின்னதாக சின்னதான நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் கம்மியான அளவில் இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நிலக்கடலை பருப்பு போட்டு சட்னி பண்ணும்போது அந்த புளி போட்டால் தான் நமக்கு அது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லா அந்த ஒரு அருமையான ஒரு சுவை எடுத்து கொடுக்கும். அதுக்கடுத்து நம்ம போடக்கூடிய தலைகளுக்கும் இந்த மாதிரி புளி சேர்க்கும்போது நல்லா அருமையாக இருக்கும். இதோடு சேர்த்து ஒரு மூணு பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு மூணு பல்லு பூண்டு, இஞ்சி துண்டு சின்னதாக இந்த அளவில் இஞ்சி துண்டு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இங்கே புதினா புதினா இந்த அளவு சின்ன கையளவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி இலையாக இருக்கும், அதை மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே நல்லா கலந்து கொடுங்க. லேசாக அந்த புதினா தழை லேசாக சுருங்கி வரட்டும். போட்டிருக்கக்கூடிய பருப்பு இருப்பு எதுவுமே அந்த அளவுக்கு கருகாத அளவுக்கு அடுப்பை நல்லா நீங்கள் குறைச்சி வச்சுட்டு இதை ரெடி பண்ணணும். இப்போ நமக்கு புதினா நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா அந்த அளவுக்கு புதினா சுருங்கின உடனே இங்கே தேங்காய் வந்து ஒரு அரைமுறி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம், நல்லா வெள்ளையாக துருவி வச்சுருக்கோம். அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம். தேங்காயை துருவல் அது உள்ளே சேர்த்துருங்க. நீங்கள் கட் பண்ணி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக மட்டும் கலந்து விடுங்க. இப்போ வந்து அந்த இருக்கிற சூட்லேயே அந்த தேங்காயை கலந்து விடுங்க, போதும். ரொம்ப அந்த தேங்காய் ட்ரை ஆக வேண்டாம்.
ஏற்கனவே இருக்கிற சூட்லேயே அந்த தேங்காய் ட்ரை ஆனால் போதும். இந்த அளவு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஆறி வரணும். ஆறி வரட்டும். நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே இந்த மிக்சர் சட்னிக்கு ஆறுனதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு அரைக்குமோ அந்த அளவுக்கு தகுந்தாப்புல ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு, அதாவது அரைக்கிற அளவுக்கு, ஐம்பது எம்எல்னா அப்படி கிடையாது, அரைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒரு குறை குறைப்பாக அரைக்கணும். ஏன்னா அடுத்து ரெண்டு பொருள் சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பரபரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு பரபரன்னு அரைச்சிட்டு இப்போ இதோட சேர்த்து மல்லி இலை மல்லி இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்து அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லி இலையை வந்து நம்ம வதக்க தேவையில்லை. இந்த புதினா வந்து அந்த லைட்டான சுமல், பச்சை சுமல் இருக்கும், அதனால நம்ம அதில் சேர்த்து வதக்கிட்டோம். இது வந்து இந்த இடத்துல பச்சை மல்லி இலை மட்டும் சேர்த்தா போதும். அதோடு சேர்த்து இன்றைக்கி ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு உள்ள வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்து அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம மிக்சர் சட்னி இந்த மாதிரி கடைசியாக அந்த வெங்காயமும் அந்த மல்லித்தழை போட்டு அரைக்கும் போது அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த சட்னியை பொறுத்தளவில் ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த சட்னியை அப்படியே நம்ம மிக்சர் சட்னியை தனியாக கிண்ணத்தில் மாற்றிடலாம். நம்ம கெட்டியாக வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். ஆனால் தேவை தக்கன நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம சட்னிக்கு தாளி போடணும். அதை நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு கடலை சேர்த்துட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா கடுகு வெடித்த உடனே ஒரு கால் டீஸ்பூனு சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, அப்படியே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். போட்டு நல்லா தாளிப்பை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நம்ம சட்னியில் மேலே கொட்டி விட்டுறலாம். அப்படியே எடுத்து அப்படியே நைஸ் தோசை, நைஸ் தோசையில் கூட ஒரு ஸ்பூன் வச்சுக்கணும். நல்லா அப்படியே பிக்கிறோம். அப்படியே சட்னியை அப்படியே தொடுறோம். தொடுறோமோ இல்லையோ அள்ளுறோம். சட்னியை அப்படியே தோசையில் அள்ளுறோம், அப்படியே திங்கிறோம். வா, சூப்பராக இருக்குது மிக்சர் சட்னி. இன்றைக்கி சூப்பராக ரெடியாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு சட்னியை உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போ மறுபடியும் சாப்பிட போகிறேன், எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.